அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு குருவுடன் இணையும் சுக்கிரனின் அமைப்பால் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் நுழைகிறார். பொதுவாக எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஜென்மம் அஷ்டமம் ஆகிய இடங்களை விட்டு விலகுவது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ராசிநாதர் தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதே கைகூடக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏனென்றால் குருவுடன் இணைகிறாருங்க இயற்கை சுபகிரகமான ராசியின் அதிபதியான சுக்கிரனும் முழு சுபகிரகமான குரு பகவானும் இணைந்திருப்பதால் எதிர்பார்த்த காரியங்கள் எளிதில் தானாக நடைபெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. முன்னேற்ற பாதையில் வலுவாக பயணிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சிறப்பாக கைகூடும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை நன்கு கணித்து திட்டமிட்டு செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே நீங்கள் விரும்பியதை காட்டிலும் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் பல அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது குரு பகவானும் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் இணைந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெரும்பாலான ஆட்கள் பார்க்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அஷ்டம பாதிப்புகள், தடை தாமதங்கள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வருவதால் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் தெளிவாக அனைத்து வகையான திட்டங்களையும் செயல்படுத்தக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேடி வருகிறது. பொதுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இயற்கை சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதே போன்று முழு சுபகிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க. அவரும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. இந்த இரண்டு கிரகநிலைகளும் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் இணைந்திருக்கும் போது மிகவும் வலுவாக நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் இணைந்து வலம் வரக்கூடிய சுக்கிரன் மற்றும் குருவின் அமைப்பால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றியாக அமைவதோடு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் இந்த தருணத்தில் மறைமுகமாக நேரடியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் சரியான அமைப்பில் பயன்படுத்திக் கொள்வது ரிஷபராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் போது கேது ஒருவரை தவிர பெரும்பாலான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை, இரட்டிப்பு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பாலும் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாகவும் உண்டு. திருமண முயற்சிகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான முயற்சிகள் இந்த வேளையில் எளிதில் கைகூடுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி, மனநிறைவு என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவிலான தடுமாற்றம் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு மன நிம்மதி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருந்தால் அவற்றில் சாதகமான தீர்ப்பினை இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எளிதில் கைகூடும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் ஆகியவர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் இடைத்தரகர்கள் இல்லாமல் பல பணிகளை முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் செய்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாறுதல் ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி எளிதில் வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சரியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம், நிரந்தர தொழில் ரீதியான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது.
தொழில்துறையில் சந்தை நிலவரத்தை நன்கு அறிந்து அதற்கு ஏற்றவாறு சாதகமான மற்றும் சாதகமற்ற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பாடுகளையும் திட்டங்களையும் திருப்திகரமாக மாற்றுவதால் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். அடிக்கடி ஏற்பட்டு வந்த தொழில் ரீதியான பிரச்சனைக்கு நல்ல ஒரு மாற்றமும் மாற்று தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைப்பதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமுமாக அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய தனித்திறமையை சோசியல் மீடியாக்களில் வெளிப்படுத்துவதன் மூலம் அதன் மூலமாக தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே அற்புதமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. எனவே உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகம் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களில் சிறப்பான மாற்றத்தை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சாதுரியமாக அனைத்து வகையான பணிகளையும் நெளிவு சுழிவுடன் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. தடைகள் அனைத்தும் உறுதியாகவே விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கால்நடை வளர்ப்பு மற்றும் கால்நடை வளர்ப்பில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் நிறைவாக அமைவதோடு அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பாக பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கைகூடுகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தானாகவே கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும்.